Hello friends, welcome to Sai's Recipes. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது செட்டிநாடு பால் பணியாரம். ரொம்ப சிம்பிளான, பிகினர்ஸ் கூட ரொம்ப ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபிங்க. ஆனால் டேஸ்ட் வைஸ் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணிட்டீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க, அந்தளவுக்கு சூப்பரான ஒரு ரெசிபி. செய்முறை பார்த்துடலாங்களா? இப்போ இதுக்கு தேவையான அரிசி பருப்பை ஃபஸ்ட்டு ஊற வச்சுக்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இந்த அரிசியை வந்துட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அடுத்து இதுக்கு ஈக்குவலாக அரை கப் அளவுக்கு உளுத்தம் பருப்பு எடுத்துக்கலாம். நான் வந்து வெள்ளை உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். வெள்ளை கருப்பு எது வேணாலும் சேர்த்துக்கலாங்க. ஆனால் தேங்காய் பாலில் செய்கிறனால வெள்ளை உளுத்தம் பருப்பு சேர்த்தும் போது நமக்கு அந்த பால் பணியாரமும் கொஞ்சம் நல்லா வெள்ளையாக பார்க்க இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த அரிசி பருப்பு ரெண்டையும் சேர்த்துட்டு இதை வந்துட்டு தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ட்ரெடிஷ்னல் ரெசிபீஸில் ஒன்றுங்க. இப்போ கடையில் கண்டதையும் வாங்கி சாப்பிட்ற பசங்களுக்கு இந்த மாதிரிலாம் யாருமே செஞ்சு கொடுக்கறதில்ல. ஆனால் இதெல்லாம் செஞ்சு கொடுத்திங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்போ வந்து இந்த அரிசி பருப்பை நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது கூட தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுக்கலாங்க. அப்போ தான் நல்லா அரையும். அடுத்து வந்துட்டு இதுக்கு தேங்காய் பால் ரெடி பண்ணோம். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு முழு தேங்காவை மூணு தடவை பால் எடுத்து வச்சுருக்கேன். அந்த பால் எல்லாமே ஒன்றா தாங்க சேர்த்து வச்சுருக்கேன். இது கூட இனிப்புக்கு வந்து நான் ஒரு முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு பிஞ்சு உப்பு, நாலு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சர்க்கரை வந்து நல்லா கரையட்டும். இதில் வந்து வெள்ளை சர்க்கரை வேண்டாம், கொஞ்சம் ஹெல்த்தியாக கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வெல்லம், கருப்பட்டி, நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் பால் ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த தேங்காய் பால் எப்போ செய்யணும்னா நீங்கள் பால் பணியாரம் பொரிக்கிறதுக்கு முன்னே வந்துட்டு இதை ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பால் பணியாரம் ரெடி பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா வந்துட்டு ரொம்ப நேரம் தேங்காய் பால் வெளியில் வச்சோன்னா கெட்டு போயிடும், அதுக்காக தான். இப்போ பார்த்திங்கன்னா அரிசி பருப்பு ரெண்டுமே நல்லா ஊறிடுச்சு. இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ எல்லாமே மாற்றிட்டேன். இது கூட வந்து இந்த மாவுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக ஒரு கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை அரைச்சிக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. மாவு வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். இது பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக இருக்கணுங்க, கொஞ்சம் கூட குருணை இல்லாமல் நல்லா மை மாதிரி இருக்கணும். இப்போ அரைச்சிட்டு வந்த மாவை ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணிக்கோங்க. இந்த மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா நமக்கு இட்லி மாவை விட கொஞ்சம் லூஸாக, தோசை மாவை விட திக்காக இருக்கணும். அதுதான் கரெக்டாக இருக்கும். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சுங்க. இதை வந்து நம்ம பணியாரமாக பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் வந்து அடுப்பில் வச்சுருக்கேன். இது வந்து மிதமான சூடில் இருக்குது. நம்ம வடைலாம் பொரிப்போம் இல்லைங்களா, அந்த ஹீட் இருந்தால் போதும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு ட்ராப் விட்டு பாருங்கள். உடனே வந்து இந்த மாதிரி மேலே எழும்பி வரணும். இந்த மாதிரி வந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஒவ்வொரு பீஸாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி கையில் கிள்ளி விட்ட மாதிரி சேர்த்துனிங்கன்னா நல்லா வந்துட்டு ட்ராப் மாதிரி பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுக்கணுங்க. அப்போ தான் வந்துட்டு ரொம்ப கலர் மாறாமல் உள்ள வரைக்கும் நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள், கடாய் நிறக்க சேர்த்தாச்சு. இதை ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். லைட்டாக வந்து கலந்து விட்டு ரெண்டு பக்கமும் ஒரே மாதிரி கலர் மாறி வர அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ரொம்ப செவக்காமல் லேசாக வந்துட்டு ஒரு எல்லோ கலர் மாறி வந்திருக்கு. இந்த மாதிரி வந்ததும் எண்ணெயிலேருந்து வெளில எடுத்துடலாம். இது வந்து ரொம்ப கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்குங்க. நம்ம தேங்காய் பாலில் சேர்க்காம வெறுமனே சாப்பிடவே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போது பொரிச்சு எடுத்தாச்சு. மீதி இருக்க மாவையும் இதே மாதிரி செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி கையில் வந்து சின்ன சின்னதாக போட முடியலன்னா இப்படி ஒரு கொட்டாங்குச்சி வச்சுட்டு அதில் பண்ணலாங்க. கொட்டாங்குச்சியில் மூணு கண் இருக்கும் இல்லைங்களா, அதில் ஒரு கண்ணை மட்டும் ஓட்டை பண்ணிக்கோங்க. தண்ணியில் நல்லா நனைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த கொட்டாங்குச்சிக்குள்ளே மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு அந்த ஹோலில் நம்ம விரலை வச்சுட்டு லைட்டாக வந்துட்டு ப்ரெஸ் பண்ணி பண்ணி எடுத்திங்கன்னா ஒவ்வொரு ட்ராப்பாக விழும். இந்த மாதிரி வந்துட்டு எண்ணெயில் சேர்த்து பொரிச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், அப்படியே லைட்டாக அந்த விரலை வச்சு வச்சு எடுத்திங்கன்னா அப்படியே ஒவ்வொரு ட்ராப்பாக விழும். இது வந்துட்டு நம்ம கையில் வந்துட்டு சேர்த்தோம் இல்லைங்களா, அதை விட குட்டி குட்டியாக பார்க்க இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி வேணுன்னா இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாமே சேர்த்த பிறகு முன்ன மாதிரியே ரொம்ப வந்துட்டு செவக்க விடாமல் லேசாக அந்த எல்லோ கலர் மாறி வந்ததும் எண்ணெயிலேருந்து வெளில எடுத்துருங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிக்கணுங்க, அப்போ தான் வந்துட்டு நல்லா வேகும். இப்போ எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சம் சூடு நல்லா ஆறின பிறகு அதுக்கப்புறம் தேங்காய் பாலில் சேர்த்துக்கோங்க. சூடாக இருக்கும்போதே சேர்த்துனிங்கன்னா தேங்காய் பால் வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும். அதனால் சூடு ஆற வச்சு சேர்த்துக்கோங்க. இதை வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் போல் நல்லா ஊற விடுங்க. அப்போ தான் வந்துட்டு அந்த பணியாரத்தில் தேங்காய் பால்லாம் ஏறி சாப்பிட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபியை ஹெல்த்தியாக பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க கருப்புளுந்தும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரு இருபது நிமிஷம் போல் நல்லா ஊறிடுச்சு. இது இன்னும் அதிக நேரம் ஊறும்போது இன்னுமே நல்லா இருக்குங்க. நான் வந்து இருபது நிமிஷம் தான் ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு இந்த பால் பணியாரத்தை எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். பார்க்கவே பாருங்கள், அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. அந்த பணியாரத்தில் அந்த தேங்காய் பால்லாம் ஊறி சாப்பிடும்போது அவ்வளோ ஜூஸியாக சாஃப்டாக ரொம்ப நல்லா இருந்ததுங்க. மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.